வழக்கம் போல் இன்றைக்கும் மைக் வேலை செய்யலை. நான் பாட்டுக்கு ரொம்ப நேரம் பேசிட்டு இப்போ தான் பார்க்குறேன் மைக் வேலை செய்யாமல் இருந்திருக்கு. சரி, அச்சச்சோ, நான் கூட நமக்கு தான் டிஸ்கவுண்ட்டுன்னு பார்த்தா உஜ்வாலா திட்டத்துக்கு 12,000 கோடி மானியம். அதான் நான் பார்த்தேன், நமக்கு கிடையாது. நம்ம 1000 ரூபாய்க்கு தான் சிலிண்டர் வாங்கணும். அப்படி இப்படின்னு தேர்தல் பயத்தில் ஒரு 200 ரூபா குறைச்சி விட்ருக்குறாங்க. இப்போ 882 ரூபா. ரேஷன் கார்டுக்கு வீட்டு தேடி ரேஷன் பொருள் வருதான் 85,000 கார்டுக்கு. உலகளாவிய புத்தொழில் மாநாடு. குவிந்து கிடக்கும் குப்பைகளால் சுகாதார சீர்கேடு. பிரதமர் மோடியின் வருகை சிறப்பான பலன் அளிக்கும். ஷாங்காயிலேருந்து சீனாக்காரங்க சொல்கிறாங்க. நிலச்சரிவில் சிக்கி 17 பேர் பலி. சீனாவில் கனமழையா. இளைஞர் மலர் இருக்குது, முத்துச்சரம் இருக்குது. வேணுங்கிறது நீங்கள் படிக்கலாம். தினத்தந்தியில், தினமலர்லேயும் அதே மாதிரி இருக்குது, தினகரன்லேயும் நிறையா இருக்குது. அதெல்லாம் நான் இப்போ உங்ககிட்ட சொன்னேன்னா ரொம்ப நேரம் ஆகிடும், உங்கள் டைம் வேஸ்ட் ஆகிடும். உங்களுக்கு எதுவும் பேப்பர் படிக்க கிடச்சா படிங்க. ஏன்னா அச்சுத்தொழில் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கு. அதோட படிக்காமல் இருக்கிறனால தான் இப்போது நம்ம ஊருக்குள்ளேயும் கோபம் நிறையா வந்து ஒவ்வொருத்தரும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை சச்சரவுன்னு போய் கடைசியில் கொலை பண்ணுற அளவுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நிறையா படிங்க. தொழிற்சாலை குடோனில் கிடந்த மனித கை, மருத்துவ கழிவுகளுடன் சேர்த்து வீசப்பட்ட அவலம். காட்டு யானை தாக்கி தொழிலாளி பலி. அப்புறம் விளம்பரம் நிறையா இருக்குது. நியூசிலாந்து அணி 601 ரன் குவிப்பு, ஜிம்பாப்வேக்கு எதிராக சாதனை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, விளையாண்டுருக்காங்க. கோப்பையை வென்றது பஞ்சாப். ஹாக்கியில் தமிழக வீரர் இனியன் முதல் வெற்றி. செஸ் கிராண்ட் மாஸ்டர் போட்டி நடந்துகிட்ருக்கு. சென்னை அணியிலிருந்து அஸ்வின் விலக போகிறாராமா. அரசு பஸ்ஸின் முன்பக்க டயர் கலண்டு ஓடியதால் பரபரப்பு. நல்ல வேளையாக யாருக்கும் ஒன்றும் ஆகலைன்னு போட்டிருக்காங்க, நல்லதாக போச்சு. நாணய கண்காட்சி சென்னையில் நேற்று நடந்திருக்கு. காங்கிரஸ் கட்சியினர் 11ஆம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. பார்க்கிங் தகராறில் சகோதரர்கள் வெறிச்செயல். காலா பட நடிகையின் உறவினர் குத்தி கொலை. கோபம்தான், வெறுப்பு தான், அவசரம்தான். வாலிபரை கொன்று உடலை கிணற்றில் வீசினர். போலீஸில் 2 நண்பர்கள் சரண். போதையில் தகராறு. குடிச்சிங்களா? சத்தமெல்லாம் வந்து வீட்டில் வந்து படுத்துருங்க. இல்லையா அங்கேயே வாசலில் படுத்துருங்க. தேவையெல்லாம் வம்பு வளர்க்க வேண்டியது, யாரையாவது சாகடிக்க வேண்டியது.
இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை கிடையாது, ட்ரம்ப் பேட்டி. +1 மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு ரத்து. அது வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். இருந்தாலும் டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா டைம் ரொம்ப முக்கியம். நான் 10வது 11 12 மூணுமே பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அடுத்தடுத்து ஒரு 10 மாதம் 8 மாதத்துக்கு வந்து ஒரு எக்ஸாம் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு ரிலாக்ஸேஷனு இல்லைன்னா ஒரு 12த்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இப்போது இந்த என்ட்ரன்ஸ் வேறு இருக்குது, நீட்டு, அதுக்கும் படிக்கணுன்னா படிக்கலாம். ஆனால் நல்லா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா 9வதுலேருந்து 12வது வரைக்கும் அந்த 4 வருஷம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இருக்கிற சூழலில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. நீங்கள் அது என்ன <coughs> சாரி, நீங்கள் என்ன சிலபஸாக வேணால் இருக்கலாம் படிக்கிறது. CBSE, ICSE, state board தான் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் படிப்போம். அதனால் படிக்கும்போது 9th to 12th ரொம்ப ஜாக்கிரதையாக படிங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. மைண்ட் டைவர்ட் ஆகி வேறு எந்த பக்கமும் போயிடாதீங்க. ஒன்றா ஸ்போர்ட்ஸு இல்லைனா ஸ்டடீஸ், அதுலேயே இருங்க. ஏன்னா இன்றைக்கி டைவர்ஷன் நிறையா இருக்குது. வழி மாறி போயிட்டிங்கன்னா திருப்பி உள்ளே வர்றது கஷ்டம், படிப்பு லைனுக்குள்ளே வர முடியாது. இன்றைக்கி தேதிக்கு எல்லாமே நீங்கள் வீட்டிலேருந்தே படிச்சிடலாம். இப்போ 10வது படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் நிறையா இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு எந்த கோர்ஸ் வேணால் படிக்கலாம் வீட்டில் இருந்தே. ஸ்கூலுக்கு போய் ஏன் படிக்கணும் அப்படின்னா ஒழுக்கத்தை கற்றுக்கிறதுக்கு தான், சமூகத்தில் எப்படி வாழணுங்கிறத கற்றுக்கிறதுக்கு தான். அதனால் அதெல்லாம் கற்றுக்கிட்டுங்க. காலேஜ் போங்க, பொறுமையாக படிங்க. படித்து முடிச்சுட்டு வெளியே வாங்க. படிக்கும்போது இன்னும் டைம் கிடச்சா நிறையா படிங்க. ஆனால் தயவு செஞ்சு படிக்கிறது நிறுத்திடாதீங்க, நிறையா படிங்க. படிச்சிங்கன்னா தான் 9th to 12th அடுத்து உங்களோட ஒரு 30-40 வருஷம் எதிர்காலம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா படிக்கல அப்படின்னா இன்றைக்கி எல்லாத்துக்குமே பேசிக் குவாலிஃபிகேஷனாக ஏதாவது ஒரு டிகிரி இல்லை ஒரு ஐடிஐ ஒரு டிப்ளமோ. நிறைய பேர் கேள்விப்படுறேன், பாதியில் இப்போ 10வதோட நின்றுருக்காங்க, 11வதோட நின்றுருக்காங்க. அவங்களுக்கு போய் எழுதுறதுக்கு பிடிக்கலையா, படிக்கிறதுக்கு பிடிக்கலையா, புரியல எனக்கு. எழுதி தான் ஆகணும் நீங்கள். இல்லைன்னா எப்படி உங்களால் வாழ்க்கையில் வாழ முடியும்? கொஞ்ச நேரம் எழுதுறதுக்கெல்லாம் சங்கடப்பட்டா அப்புறம் என்ன தான் பண்ணுறதாம்மா? பொழைக்கணும்ல எல்லாரும். இல்லை நம்ம என்ன, படிங்க, தயவு செஞ்சு படிங்க. படித்து முடிச்சுட்டு எதை வேணால் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. அந்த படிப்பு என்றைக்காவது ஒரு நாள் யூஸ் ஆகும், சரிங்களா? இப்போ வந்து காலை செய்திகள் ஆகஸ்ட் 9, 2025 இன்றைக்கி இதை பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கட்டும். எதை எடுத்தாலும் ஒரு தன்னம்பிக்கையோடு எடுங்க. உங்களால் எதை வேணாலும் செய்ய முடியும். அவ்வளோதான். நன்றி.